நடிகர் kamalhaasan தனக்கு 49 கோடி ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவரோட சொத்து மதிப்பு 2021ல இருந்து 2025 இந்த நாலாண்டு காலகட்டத்துல கிட்டத்தட்ட 250 மடங்குக்கு மேல, எக்ஸாக்டா நம்பர் சொல்லணும்னா 257.47% அளவுக்கு அவரோட சொத்து மதிப்பு வந்து உயர்ந்திருக்கு. இதுதான் இப்போ வந்து தமிழக அரசியல் வட்டத்திலையும் சரி, திரையுலக வட்டத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா இருக்கு. kamalhaasan கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில கோலோச்சிட்டு இருக்க ஒரு முக்கியமான நாயகன். பல முன்னணி படங்களை நடிச்சு பல விதமான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி திரையுலகில இன்னைக்கும் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை வச்சிருக்க ஒரு நடிகர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். புதுசு புதுசான விஷயங்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துறதுல kamalhaasan என்னைக்குமே தயங்கினதில்லை. அப்படி kamalhaasan மேல திரையுலகினர் சொல்றது என்ன அப்படின்னா, அவர் திரைப்படம் மூலமா சம்பாதிக்கிற பணத்தை திரும்பவும் அந்த இண்டஸ்ட்ரிக்கே தான் கொடுக்கறாரு, அது மூலமா திரும்ப அதுலயே தான் இன்வெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறது தான் அவர் மேல வந்து திரையுலகினர் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான மதிப்பீடு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கிற kamalhaasan வந்து எவ்வளவு சொத்து வச்சிருப்பாரு, அவர்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டியா தான் இருக்கும். ஸோ அதுபடி பார்க்கும்போது 2021ல kamalhaasan தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த அஃபிடவிட்ல சில முக்கியமான விஷயங்களை, சில ப்ராப்பர்ட்டிஸை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அது கொடுத்துதான் ஆகணும். அதே மாதிரி இப்போ வந்து மாநிலங்களவை தேர்தலில் அவர் போட்டியிடுறாரு. திமுக கூட்டணி சார்பா அவருக்கு ஒரு இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான நாமினேஷனையும் வந்து இப்போ அவர் தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவர் எவ்வளவு சொத்து வந்து அஃபிடவிட்டா தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான பேசுபொருளா இருக்கு. அதுல குறிப்பா kamalhaasan வந்து 2021ல வந்து தாங்கிட்ட இருக்கிற மூவபிள் அசட் அந்த அதனுடைய வேல்யூ வந்து 45 கோடி அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாரு. இப்போ 2025ல அவர் தாக்கல் பண்ண அஃபிடவிட்ல 59.69 கோடி ரூபாய் அப்படின்னு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ இது வந்து ஓரளவுக்கு கணிசமா உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற கேட்டகரியில அவர் 2021ல 131 கோடி ரூபாய் வந்து அவர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இதை வந்து யார் யார் பேர்ல இருக்கு அப்படின்றத டீட்டெயிலா வச்சு 131 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லி 2021ல சொல்லியிருந்தாரு. இப்போ 2025ல 245.86 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட அப்படியே டபுள் the மடங்கு, 131 250 கோடி கிட்ட அப்படியே அவருக்கு அந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி பெரிய அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் வந்து அவரு கொடுத்த டேட்டா படி நமக்கு தெரியுது.
அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட வந்து இருக்கிற கார்ஸை வந்து அவர் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல அவர் வந்து 2021 தாங்கிட்ட இருக்கிற காருடைய மதிப்பு வந்து 3.69 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து BMW 730 LD, அதுக்கப்புறம் Lexus LX 570, இந்த ரெண்டு காரையும் வந்து அவர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ 2025 அவர்கிட்ட இருக்கிற காருடைய ஒர்த் வந்து 8.43 கோடி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான் அவங்களுக்கு ஒரு 150 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸ்ட்ரா அவர் வந்து மெர்சிடஸ் பென்ஸ், அதுக்கப்புறம் BMWல இன்னொரு கார் வாங்கியிருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற லெக்சஸ் ஏற்கனவே இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து மகேந்திரா பொலேரோ. ஸோ இந்த காருடைய மதிப்பு வந்து 8.43 கோடி அப்படின்னு வந்து அவர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் 2025 எனக்கு கொஞ்சம் சில ரியல் எஸ்டேட் ஹோல்டிங்ஸ் எல்லாம் இருக்கு, சில ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சில அமௌண்ட்ஸ், சில ப்ராப்பர்ட்டிஸை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து சென்னையுடைய பிரைம் லொகேஷனா இருக்கிற ஆழ்வார்பேட், அதுக்கப்புறம் உத்தண்டி, அதுக்கப்புறம் சோழிங்கநல்லூர், இங்கெல்லாம் அவருக்கு வந்து சில ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய ஒர்த் வந்து 111 கோடி அப்படின்னு வந்து kamalhaasan வந்து இதுல டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய சொந்த ஊர்ல அக்ரிகல்ச்சர் லேண்ட் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 22 கோடி ரூபாய்க்கு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு அப்படின்னு வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. முக்கியமா இதுல kamalhaasan சொன்னது எனக்கு வந்து 49.67 கோடி ரூபாய் வந்து கடன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே 2021 வந்து அவர் 36.2 கோடி ரூபாய் வந்து எனக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ கடன் அளவு கணிசமா உயர்ந்திருந்தா கூட, அதாவது 36 கோடியில இருந்து ஒரு 12 கோடி ரூபாய் கடன் அளவு உயர்ந்திருந்தாலும் அவரோட மத்த மூவபிள், இம்மூவபிள், அதுக்கப்புறம் அவருடைய கார் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் அவருடைய land value, real estate land value எல்லாமே வந்து கணிசமா வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் வந்து 2021 அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணது வந்து 22.1 கோடி ரூபாய்க்கு வந்து அவர் இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. இதுவே இப்ப 2025 இந்த பினான்சியல் இயர்ல 78.9 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அவர் தன்னோட இன்கம் டேக்ஸ் ஃபைல் வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து டாக்ஸா வந்து பே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட kamalhaasan அவருடைய சொத்து மதிப்பு 2021 காட்டிலும் 2025 நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 257.47% அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அவரு கொடுத்த டேட்டால இருந்தே நமக்கு வந்து சில விஷயங்கள் கிளியரா தெரியுது. அது மட்டும் இல்லாம 2.43 crores வந்து பேங்க்ல டெபாசிட்டா இருக்கிறதாகவும் 2.61 lakhs வந்து என்கிட்ட இப்போ வந்து இன் கேஷா இருக்கிறதாகவும் kamalhaasan வந்து அவரோட அஃபிடவிட்ல வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஏற்கனவே வந்து 2021க்கு அப்புறமா தான் விக்ரம்னு அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் ஆச்சு. அதுல வந்து kamalhaasanக்கு எவ்வளவு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாவே வந்திருக்கும் அப்படிங்கிறத அந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிற உதயநிதி வந்து நிறைய இடங்கள்ல வெளிப்படையாவே சொன்னதை வந்து நாம பார்த்தோம். அவருக்கு எவ்வளவு ஷேர் போயிருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் போற போக்குல சில விஷயங்களை சொன்னாரு. ஸோ அதையும் நாம வந்து கவனிச்சோம். அதுக்கப்புறம் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிச்ச அமரன் படம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் ஆயிருந்தது. ஸோ அதுல கிட்டத்தட்ட அந்த படம் ஒரு 400 கோடி அளவுக்கு கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ அதுலயும் சில முக்கியமான அமௌண்ட் வந்து கமலுக்கு வந்து ஷேர்ஸா போயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த 4 ஆண்டுகள் வந்து kamalhaasanுடைய சொத்து மதிப்பு வந்து கணிசமா உயர்ந்திருக்கிறதுக்கு இந்த 2 படங்கள் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கு அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஸோ எப்படி பார்த்தாலும் kamalhaasan 2021 காட்டிலும் இப்ப வந்து அவருடைய வெல்த் ஆகட்டும் அவர் இன்கம் ஆகட்டும் கணிசமா உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மெகா அளவுக்கே உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்த டேட்டால இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.